ஹாய், ஹலோ, வணக்கம். பயங்கரமாக வாய் வலிக்குது, வாய் வலிக்குது. நீங்கள் எதுவும் கற்பனை பண்ணி தப்பாக நினச்சிக்காதீங்க, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. இன்றைக்கி ஒரு பெரிய சிக்கலுங்க, பெரிய சிக்கல். இன்றைக்கி இல்லை, 2 நாளாகவே சிக்கலாகவே இருக்குது. அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவை முழுசாக கடைசி வரைக்கும் பாருங்கள், சரிங்களா? எனக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்ன அப்படின்னா, என்னால் முடியல, சரிங்களா? எங்கள் வீட்டு பாத்ரூம், குளிக்கிற பாத்ரூமில் கீழே இந்த சல்லடை வச்சுருக்கோம்ல, அவுட்லைன் பைப்பு போகும்ல, அந்த அவுட்லைன் பைப்பில் அடப்பு அடப்பு அடப்பு, அந்த அடப்பை எடுத்து விடணும், அடப்பு எடுக்கணும். டேய் உனக்கு அடப்பு எடுக்கணும்டா அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி பைப்பில் அடப்பு. நானும் 2 நாளாக அடப்பு எடுத்துகிட்டே இருக்கிறேன், அடப்பு எடுக்கவே முடியல. இதுக்கு ஒரு சொல்யூஷன் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள், சரிங்களா? இந்த வீடியோ பாருங்கள், நான் என்னென்ன பண்ணுறேன் அப்படிங்கிறத பாருங்கள், சரிங்களா? என்னால் என்னென்ன பண்ண முடியுமோ அந்த முயற்சியெல்லாம் எடுக்கிறேன். ஆனால் என்னால் ஒன்றுமே பண்ண முடியல. இங்கே பாருங்க, இன்றைக்கி காலையில், சரிங்களா, இன்றைக்கி காலையில் எந்திரிச்சதே ஒரே முடிவில் இந்த அவுட்லைன் பைப்பு போகும்ல, அந்த நேரம் சல்லடை வச்சுருப்போம்ல, இந்த சல்லடையை லைட்டாக ஓரத்தில் மட்டும் கலவை வச்சுருப்பாங்க. அந்த கலவையை எடுத்துட்டு சல்லடையை வெளியே எடுத்துட்டேன், ரிமூவ் பண்ணிட்டேன். சல்லடையை ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த ஹோல்ஸில் கம்பி, கட்டு கம்பின்னு சொல்லுவாங்க, அந்த கட்டு கம்பியை முடிஞ்ச வரைக்கும் உள்ளே விட்டு ஆட்டி பார்த்தேன், சரிங்களா? உள்ளே இது இடையில ஏதோ ஒன்று அடப்பு இருக்கா இல்லையா அப்படின்ட்டு ஆட்டி பார்த்தேன். அந்த கட்டு கம்பிக்குமே, கட்டு கம்பினா சின்ன கம்பியெல்லாம் இல்லை, கொஞ்சம் சைஸ் கொஞ்சம் பெருசு. வளர்த்தி, ஆனால் வளர்த்தி ரொம்ப வளர்த்தி அதை உள்ளே விட்டேன். உள்ளே விட்டு போய் எங்கேயுமே போய் அடப்புன்னா நம்மளுக்கு எங்கே அடப்பு இருக்குதுன்னு தெரியல. ஏன் அப்படின்னா இந்த கம்பி போய் வளைஞ்சு போனால் பரவாயில்ல, இந்த பைப்போட பெண்டில் போயிட்டு முட்டி நின்றுக்குது, முட்டி நின்றுக்குது, அதுக்கு மேலே போக மாட்டேங்குது. எனக்கு சரியான கடுப்பு. சரி கட்டு கம்பி தான் போகலை அப்படின்ட்டு இன்னொருத்தர் எனக்கு ஒரு ட்ரிக்கு சொன்னாங்க, ஒரு ஐடியா சொன்னாங்கன்னு வைங்களேன். என்ன ஐடியானா, இந்த பைப் இருக்குது பாருங்க, இந்த பைப், சரியா? இந்த பைப்பை உள்ளே விட்டு எவ்வளோ தூரம் உள்ளே போகுமோ அவ்வளோ தூரம் உள்ளே விடுங்க, சரிங்களா? எவ்வளோ தூரம் போகுமோ அவ்வளோ தூரம் பைப்பை உள்ளே சொருகுங்க. உள்ளே சொருகிட்டு இப்படி வாயை வச்சு தம் கட்டி நல்லா ஊதுங்க. ஊதுனீங்கன்னா உள்ளே இருக்கிற அடப்பு அப்படியே பிச்சுக்கிட்டு வெளியே போயிருங்க, என்ன அடப்பாக இருந்தாலும் அப்படின்னு சொன்னாங்க. நானும் கண்ணு ரெண்டு செவந்து போச்சு பார்த்தீங்களா. இந்த கடவாயும் இந்த கடவாயும் வலி எடுத்துருச்சு. தம் கட்டி மூச்சை கட்டிக்கிட்டு சும்மா ஊன்னு ஊதுனேன், சரிங்களா? இப்போவும் ஊதுறேன் பாருங்க, சரிங்களா?
ஊதலின்னு நினைப்பீங்க, நான் உங்கள் முன்னாலேயே நேருக்கு நேராக ஊதுறேன் பாருங்கள். அதுவும் இந்த பைப்பு கீழே சொருகி தான் இருக்குது. அதான் அந்த வாட்டர் லைனுக்கு உள்ளே சொருகி தான் வச்சுருக்கேன். சரிங்களா? பாருங்க, இந்த பைப்பை நான் ஊதுறேன். சரிங்களா? எப்படின்னு பாருங்கள். நேராக முடியல என்னால். ரிட்டன் அதில் எந்த ஒரு ரிட்டனும் காற்று வரல, எதுவுமே தெரியல. ஆனால் ஃபுல்லாக ஏதோ எங்கேயோ போய் நல்லா லாக் ஆயிருச்சு. கண்டிப்பாக இதுக்கு ஏதோ ஒரு சொல்யூஷன் உங்களால் முடிஞ்சதை கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள் ப்ளீஸ். சரிங்களா? நான் அதை வச்சாச்சு இந்த அடப்பை எப்படியோன்னு எடுத்துட்றேன். சரிங்களா? நீங்கள் சொல்கிற ஒவ்வொரு கமெண்ட்டும் தான் இந்த வீடியோவை பார்க்குற எல்லாருமே முடிஞ்ச வரைக்கும் எனக்கு ஒரு ஹெல்ப்பாக இருக்கும். கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள் இந்த அடப்பை எப்படி எடுக்கிறது அப்படின்ட்டு. சரிங்களா? பாய்ங்க. முடிஞ்ச வரைக்கும் நானும் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். சரிங்களா? நீங்களும் உடனுக்குடனே வீடியோவை பார்த்தீங்கன்னா பார்த்த உடனே உடனே கமெண்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். சரிங்களா?